Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், குழிப்பணியாரத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அட்டகாசமான சுவையில் சட்னி ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா டிஃபன் ஐட்டத்துக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி டிஃபன் ஐட்டம்னால இந்த சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த சட்னி. இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க சட்னி ரெசிபி பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் அஞ்சு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஒரு ஏழு எட்டு மிளகாய் சேர்த்துருக்கேன். இது அதிகம் காரம் இல்லாத மிளகான்றதுனால கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் காரமான மிளகாய் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு நாலு மிளகாய் சேர்த்துக்குங்க. பூண்டு பற்கள் அஞ்சாறு சேர்த்துருக்கேன். இப்போ இது கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் ஒரு தக்காளி பழம் மட்டும் சேர்த்துருக்கேன். இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப கல்லுப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரம் நல்லா வதங்கி வந்துருங்க. இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் வெங்காயத்தையும் தக்காளியும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கினதும் இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்டல்லே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இதை ஆற வச்சுக்கலாங்க. இப்போ சூடு முழுமையாக ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி கொஞ்சமாக சேர்த்து சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இது தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் கெட்டியாகவே சாப்பிடுங்க, நல்லா சுவையாக இருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. சுட சுட இட்லியோட இந்த கெட்டி வெங்காய சட்னியை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. எத்தனை முறையில் வெங்காய சட்னி செய்திருப்பீங்க, இந்த மாதிரி முறையில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.